75 ஆண்டுகளாக திருப்பத்தூரின் இதய துடிப்பாக திகழ்ந்து வரும் நம் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி, கனவுகளை செதுக்கிய கல்வி நிறுவனம், தலைமுறைகளை உயர்த்திய அறிவின் அரண்மனை. இன்று தமிழ் மண்ணின் வீர விளையாட்டு சடுகுடு தன் வீர உற்சாகத்தோடு மீண்டும் எழுகின்றது. இந்தியாவின் மிகச்சிறந்த 32 அணிகள் விளையாடப் போகும் அகில இந்திய ஏ கிரேடு கபடி போட்டி. ஆயிரக்கணக்கான ரசிகர்களின் முழக்க கோஷங்கள். மேலும் திரைப்பட கலைஞர்கள், இயக்குநர்கள், விளையாட்டு வீரர்கள், அரசு பண்பாளர் பெருமக்கள் ஒன்றிணையும் மாபெரும் விழா வரும் டிசம்பர் 25 முதல் 28 வரை. அதிர்ச்சி, உணர்ச்சி, பெருமை இவற்றை அனைத்தும் ஒரே மேடையில் காண தயாராகுங்கள். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முதல் பரிசு 6 லட்சம், இரண்டாம் பரிசு 4 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம், நான்காம் பரிசு 2 லட்சம். மரபும் மகத்துவமும் கூடும் அந்த தருணம் அதுவே சடுகுடு 75. சாதனை காண, கபடியை பார்த்து மெய் மறக்க, நம் திருப்பத்தூரின் பெருமையை கொண்டாட எங்களுடன் சேருங்கள்.
ஊடகவியலாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பத்தூருக்கு அடையாளமாகவும் பெருமை சேர்க்கும் விதமாகவும் உள்ள தூயநெஞ்ச கல்லூரியின் 75வது ஆண்டை முன்னிட்டு கல்லூரி ஒரு மெகா ஈவெண்ட்டை நடத்தவுள்ளது. இந்திய அளவிலான ஏ கிரேட் கபடி போட்டி நடைபெறுகிறது. இது பெண்களுக்கும் ஆண்களுக்குமான இருபாலருக்குமான போட்டியாக நடைபெறுகிறது. இந்த போட்டியை திருப்பத்தூரில் உள்ள நகர பெருமக்களும் கல்லூரி நிர்வாகமும் சேர்ந்து நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதன் வருகின்ற எதிர்வரும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நம் கல்லூரியில் நடைபெறவுள்ள இந்த போட்டி ஆண்களுக்கான முதல் பரிசு 6 லட்சம், பெண்களுக்கான முதல் பரிசு 6 லட்சம், இரண்டாவது பரிசு ஆண்களுக்கு 4 லட்சம், பெண்களுக்கு 4 லட்சம், மூன்றாவது பரிசாக குவார்டர் ஃபைனல் காலிறுதியில் இருந்து அரையிறுதிக்கு செல்லும் பொழுது அதில் அரையிறுதியில் தோல்வி பெற்றவர்களுக்கு மூன்றாம் பரிசு, இரண்டு மூன்றாம் பரிசுகள், அதே போல் பெண்களுக்கும் இரண்டு மூன்றாம் பரிசுகள், ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகியவை வழங்கப்பட உள்ளது. இதுவரை இந்தியாவிலேயே இந்த தொகை வந்து திருப்பத்தூர் தான் 6 லட்சம் ரூபாய் என்று வைக்கிறாங்க. ஒரு மாலை நேரத்திலிருந்து போட்டிகள் நடைபெறும். இதற்கான டிக்கெட்டுகள் வந்து ஆன்லைன்லையும் விற்பனை செய்யப்படும். அதற்கான இதெல்லாம் நம்ம விளம்பரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். இது திருப்பத்தூருக்கு எப்படி நமது தூயநெஞ்ச கல்லூரி ஒரு பெரும் அடையாளமோ, அதுபோல இந்த போட்டி நம்முடைய மண்ணுக்கே ஒரு பெரிய சிறப்பான போட்டியாக இருக்கும். எனவே பத்திரிகை ஊடகவியல் நண்பர்கள் அனைவரும் இதை பொதுமக்களிடம் எடுத்து சென்று சேர்க்கும்படி.